யாலே உன் புகழ் சொல்வோம், காப்பாய் எங்களை அன்புடனே, பார்ப்பாய் எங்களை பரிவுடனே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாயே
ஆமா வந்தருள்வாய் பரனே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் இயேசு பரனே.
ஆன்றோருக்கும் அவையில் உள்ள சான்றோர்களுக்கும் பங்கு தந்தைக்கும் உதவி தந்தையருக்கும் சிறப்பு விருந்தினரா வந்த அருட்தந்தை உபால்டர் சுந்தர் அவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்கள் அன்பு செல்லங்களான மறைக்கல்வி மாணவர்களுக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா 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 ஆமா. வணக்கம் வணக்கம்.
அண்ணா, நம்ம மூணு வருஷமா இந்த வில்லு பாட்டை பாடுறோமே, நமக்கு என்ன கலைமாமணி விருது தருவாங்களா?
நல்லா பாடுனா கலைமாமணி பட்டம் கிடைக்கும், இல்லனா கொலை மாமணி பட்டம் தான் கிடைக்கும்.
அண்ணா, நம்ம இன்னைக்கு யார பத்தி நான் சொல்ல போறோம்?
நாம் இந்த விவிலிய பெருவிழாவை என்ன பேர் வச்சு அழைக்கிறோம்?
விவிலிய பயணம்.
விவிலிய பயணம்.
விவிலிய பயணம் என்று சொன்னவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது என்ன?
இதுல என்ன சந்தேகம்? விடுதலை பயணம்.
விடுதலை பயணத்தை தொடங்கி அதை வழி நடத்தியவர் ஆண்டவர்னாலும் அதனுடைய கதாநாயகன் யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இறைவாக்கினர் மோசே.
ஆமாம்மா, அவரை பத்தி தான் நம்ம சிந்திக்க போறோம். விவிலியத்தின் முதல் ஐந்து நூல்களை மோசே நூல்கள்னே அழைக்கிறோம். பத்து கற்பனைகள் கூட மோசே வழியாகத்தான் கொடுக்கப்பட்டுச்சு. அதனால் தான் திருச்சட்டம் மோசே வழியாக வந்ததுன்னு திருவிவிலியமே சொல்லுது. அவருடைய அழைப்பே சிறப்பானது. எளிய மனிதரான ஆடு மேய்ப்பவரான திக்குவாயரான அவரை ஆண்டவர் அழைக்கும் போது அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
திக்குமே எனக்கு திக்குமே, திக்குமே எனக்கு திக்குமே, நான் போக மாட்டேன் சாமி, நான் போக மாட்டேன் சாமி, நான் போக மாட்டேன் சாமி, நான் போக மாட்டேன் எனக்கு திக்குறத பார்த்து பாரவோன்னு சிரிப்பான் அவன், பொஞ்சாதி சிரிப்பா.
சாமி. பாரவோன்னு சிரிப்பான் அவன், பொஞ்சாதி சிரிப்பான்.
அவன் புள்ள குட்டி சிரிக்கும், அவன் நாய்க்குட்டியும் குறைக்கும்.
அவன் புள்ள குட்டி சிரிக்கும், அவன் நாய்க்குட்டியும் குறைக்கும்.
எனக்கு திக்குமே, எனக்கு திக்குமே, நான் போக மாட்டேன் சாமி,
நான் போக மாட்டேன் சாமி, நான் போக மாட்டேன் சாமி, நான் போக மாட்டேன் சாமி.
எனக்கு திக்குறத பார்த்து பார்வோனின் படை வீரர் பல்ல காட்டி சிரிப்பாங்க,
பல்ல காட்டி சிரிப்பாங்க.
அவன் மந்திரவாதி எல்லாரும் மமதையோடு சிரிப்பாங்க,
மமதையோட சிரிப்பாங்க.
அவன் அடிவருடிங்க எல்லாரும் அளவங்காட்டி சிரிப்போம்,
அளவங்காட்டி சிரிக்கும்.
அவன் ஒட்டகம் கூட என்ன உதைக்க வரோம் சாமி, அவன் ஒட்டகம் கூட என்ன உதைக்க வரோம் சாமி. நான் போக மாட்டேன் சாமி, நான் போக மாட்டேன் சாமி,
நான் போக மாட்டேன் சாமி, நான் போக மாட்டேன் சாமி.
அப்படிப்பட்ட மோசேவை கடவுள் எடுத்து பயன்படுத்தி, பண்படுத்தி, பக்குவப்படுத்தி, பார்வோன் கிட்ட பேச வச்சு, பத்து வாதனைகளை அனுப்பி அருஞ்செயல்கள் அடையாளங்களை செய்ய வச்சார்.
ஆமா,
இறுகி போன பார்வோன் மோசேவை பார்த்து, என் முகத்திலேயே நீ விழிக்காதேன்னு சொல்லிட்டான்.
அண்ணா, எங்க வீட்டுக்காரர் கூட நேத்து என்ன என் முகத்திலேயே விழிக்காதேன்னு சொல்லிட்டாருண்ணே.
உங்க வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவராச்சம்மா, ஏன் அப்படி சொன்னாரு?
நேத்து நானு ரசத்துக்கு பத்து விசில் வச்சேன்னே.
ரசத்துக்கு பத்து விசிலா?
என்னது பதினஞ்சு விசிலுக்குன்னு வைக்கணுமா என்ன?
என் முகத்திலேயே நீ முழிக்காத போமா. இறுகி போன பார்வோன் மோசேவை பார்த்து என் முகத்துல முழிக்காதேன்னு சொன்ன உடனே மோசே பயப்படலாம் இல்ல, சும்மா சிங்கம் மாதிரி என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
இனிமேல உன் முகத்தில் முழிக்க மாட்டேன் பார்வோனே,
இனிமேல உன் முகத்தில் முழிக்க மாட்டேன் பார்வோனே.
மோசேன்னு பேரை வச்சா மோசமாக நீ நடத்திடுவாயோ,
மோசமாக நடத்திடுவாயோ.
ஆடு மேய்க்கும் கூட்டம் முன்னு அவதூறா தாம் பேசிடுவாயோ,
அவதூறா தான் பேசிடுவாயோ.
புறப்பட்டு போங்க இன்னு நீயே சொல்வ பார்வோனே,
நீயே சொல்வ பார்வோனே.
பொண்ணும் வெள்ளி கொடுத்து எங்களை அனுப்பி வைப்ப பார்வோனே,
அனுப்பி வைப்ப பார்வோனே.
இனிமேல உன் முகத்தில் முழிக்க மாட்டேன் பார்வோனே, இனிமேல உன் முகத்தில்
முழிக்க மாட்டேன் பார்வோனே.
இப்படி கடவுள் அனுபவம் பெற்ற மோசே முகம் ஒளி வீசியதை கண்டு அவரை பார்க்க ஆரோனே அஞ்சினாரு. மக்கள் கூட மோசே பேசும்போது ஒரு துணியால முகத்தை மறைச்சுக்கிட்டு தான் பேசுவாராம்.
அண்ணா, அப்போ பைபிள படிச்சுக்கிட்டே இருந்தா நம்ம முகமும் ஒளிருமாண்ணா?
முகம் என்னம்மா, வாழ்க்கையே ஒளிரும், வாழ்க்கையே ஒளிரும். பைபிளையே படிச்சு தியானிச்சுட்டு இருக்கிற நம்மளுடைய தந்தைகளுடைய முகங்களை பாருங்க, சூரியன் மாதிரி சும்மா தக தக தகன்னு ஒளிரத பார்க்க முடிய தெரியல உங்களுக்கு?
ஆமா,
யாராவது இறந்தா யாருமா அடக்கம் பண்ணுவா? தாத்தா பாட்டி இறந்தா, அப்பா அம்மா இறந்தா, அருட்பணியாளர்கள் இறந்தா,
பேர பிள்ளைங்க, பிள்ளைங்க, அவர்களது குடும்பமான இறை மக்கள்.
ஆனா மோசேவை யார் அடக்கம் பண்ணார் தெரியுமா?
யார்?
ஆண்டவரே அவர் அடக்கம் செஞ்சுட்டாரு. இணை சட்ட புத்தகத்துல வாசிக்கிறோம்.
என்ன ஒரு பாக்கியம்!
இறைவாக்கினர் மோசேவே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இந்த நேரத்துல என்ன பார்த்து ஏமா இப்படி ஒரு கேள்வி கேட்டேன்?
அப்படி என்ன
என்ன பார்த்து ஏமா இப்படி ஒரு கேள்வி கேட்டா?
அப்படி என்ன கேட்டாங்க?
இப்போ சாப்பாட்டுக்கு மெனு என்னான்னு கேக்குறா இந்த நேரத்துல.
அதெல்லாம் நல்ல சாப்பாடு தான் போடுவாங்க, don't worry.
இறை அடுத்து நாம் இறை ஊழியர் பரதேசி பீட்டரை பத்தி பார்க்க போறோம். இந்திய நாட்டின் அசிசியார்னு புகழப்படுகிற பேராசிரியரா இருந்தாலும் என்ன தன்னை பரதேசிங்கன்னு கூப்பிடுங்கன்னு சொன்ன ஒரு லூத்தரன் சபை வெறியர் கத்தோலிக்கரா மாறின புனித வரலாறை தான் பார்க்க போறோம்.
அப்படியாண்ணா? அண்ணே, பீட்டர்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், அது யாருண்ணா பீட்டர் பரதேசி?
பீட்டர் பரதேசி அவர்கள் நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில வாழ்ந்தவர். அவர் ஒரு தீவிரமான லூத்தரன் சபை பற்றாளர். அவங்க வீட்டுல அவருக்கு கத்தோலிக்கர் கூட பேசக்கூடாது, பழகக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால அவர் கத்தோலிக்கரை பார்த்தாலே ஓடுவாருமா.
எப்படி நான் ஓடுவாரு?
ஐயைய பார்க்க கண்ணு கூசுதே, அவலட்சணமாய் தோணுதே, பைய பைய கோபம் வந்து போகுதே, பார்க்க பார்க்க வெறுப்பாகுதே. ஐயைய பார்க்க கண்ணு கூசுதே, அவலட்சணமாய் தோணுதே, பைய பைய கோபம் வந்து போகுதே, பார்க்க பார்க்க வெறுப்பாகுதே. ஐயைய ச ச ச ச ட ட ட ட ஐயைய ச ச ச ச ட ட ட ட அப்படி ஓடுவாருமா.
அண்ணா, அப்புறம் அவர் எப்படின்னா மனம் மாறினாரு?
பீட்டர் பரதேசி அவர்கள் திருச்சி வளனார் கல்லூரியில படிக்கும் போதும் பாளையங்கோட்டை புனித சவேரியார் கல்லூரியில் பேராசிரியரா பணிபுரியும் போதும் பைபிளை படிச்சுக்கிட்டே இருப்பாருமா. கூடவே அங்கிருந்த இயேசு சபை குருமார்களின் ஒழுக்கமான வாழ்க்கைய, அங்கு நடைபெற்ற கத்தோலிக்க வழிபாடுகள், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் பக்திய, நம்முடைய மறைக்கல்வி மாணவர்கள் மாதிரி நல்ல பக்தியான பிள்ளைகளை உன்னிப்பா கவனிச்ச பீட்டர் பரதோ பரதேசி கத்தோலிக்க கிறிஸ்தவ நம்பிக்கை பைபிள் அடிப்படையில் இருக்கிற ஒரே சரியான நம்பிக்கைன்னு தெரிஞ்சுக்கிட்டு கூடவே அவருக்கு உயிரான அசிசியார் கத்தோலிக்க அருட்சகோதரரா வாழ்ந்த ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டு மிகுந்த போராட்டத்துக்கு பிறகு, கடும் எதிர்ப்புக்கு பிறகு கத்தோலிக்க திருமுழுக்கு பெற்றாரு.
தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஆமா
அவர் சொன்னாரு, நான் பைபிளை படிச்சே கத்தோலிக்கன் ஆயிட்டேன்னு சொல்லிட்டாரு.
அப்படியா?
விவிலியம் வாசித்தேன், விவிலியம் வாசித்தேன், கத்தோலிக்கம் சத்திய வேதம் என்று நேசித்தேன், கத்தோலிக்கம் சத்திய வேதம் என்றே நேசித்தேன்.
விவிலியம் வாசித்தேன், விவிலியம் வாசித்தேன், கத்தோலிக்க சத்திய வேதம் என்று நேசித்தேன், கத்தோலிக்க சத்திய வேதம் என்று நேசித்தேன்.
அசிசி அண்ணல பத்தி லூத்தரன் சபைதான் சொல்லுச்சு,
லூத்தரன் சபைதான் சொல்லுச்சு,
அவர் கத்தோலிக்கர் என்னும் உண்மையை சொல்ல மறந்துடுச்சு,
மறைச்சிடுச்சு,
விடுச்சு, விவிலியம் வாசிக்க சொல்லி லூத்தரன் சபைதான் சொல்லுச்சு,
மறைச்சிடுச்சு.
லூத்தரன் சபைதான் சொல்லுச்சு,
பைபிள தொகுத்ததே தாய் திரு அவை என்பத சொல்லிட மறந்துடுச்சு, சொல்லிட மறந்துடுச்சு, இந்தியா முழுவதும் நற்செய்தி அறிவித்த பரதேசி பீட்டர் அவர்கள் அசிசியாரை பின்பற்றி தன் சொத்தையெல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு யாசகம் பெற்று உண்பாராம்.
மறைச்சிடுச்சு, மறைச்சிடுச்சு.
இந்த வர இப்படி புனிதமா வாழ்ந்து இறந்த அவருடைய வரலாறு ரோமாபுரி திருப்பிடத்துக்கு எட்டுற அவருக்கு புனிதர் பட்டத்தின் முதல் படியான இறை ஊழியர் பட்டம் கொடுத்துருச்சு. இறை ஊழியர் பரதேசி பீட்டரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஏமா நீ ஊசி போட வந்தவங்களை தடுத்தேன்னு கேள்விப்பட்டேன, உண்மையாமா?
ஆமாண்ணே, அத தடுப்பூசின்னு சொன்னாங்கண்ணா, அதனால தடுத்தண்ணே.
தடுப்பூசின்னு சொன்னதுனால தடுத்துட்டியா? என்ன வேலை பண்ணியிருக்கிறமா? அது போல பைபிள் படிக்கிறதை யார் தடுத்தாலும் நம்ம தடுத்து இது பண்ணக்கூடாது. கடைசியா என்ன சொல்ல போறான்னா, நம்ம பங்கு தந்தை ஜெயக்குமார் அவர்கள் நம்ம எல்லாம் அந்தோணியார் மாதிரி ஆக்கிட்டாருமா.
என்னது, அந்தோணியாரா?
ஆமா, அந்தோணியார் தான். அன்று அப்போது அச்சுக்கூடம் இல்லாதனால நற்செய்தி நான்கு நற்செய்தி நூல்களையும் கையிலேயே எழுதி வச்சிருப்பாராம். அப்படித்தான் மத்தேயு நற்செய்தி நூல்களை நமக்கு எழுத சொன்னதுனால அந்தோணியார் மாலை ஆக்கிட்டார். அதனால ஒரு பலத்த கைத்தட்டல் நம்ம தந்தைக்கு கொடுப்போம். சரி, பங்கு தந்தை நேரம் ஆச்சுன்னு கடிகாரத்தை பாக்குறதுக்கு முன்னாடி உதவி பங்கு தந்தையை பார்த்து முடிச்சிடலான்னு சைகை காட்டுறதுக்கு முன்னாடி பசிக்கிறவங்க சாப்பாடு வந்துடுச்சான்னு திரும்பி பாக்குறதுக்கு முன்னாடி மங்களம் பாடி சுபமா நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாமா?
முன்னாடி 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 முடிச்சுக்கலாமா?
மங்களம் மங்களம் இயேசுவுக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் இயேசுவுக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் தாய்மரிக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் தாய்மரிக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் தூதருக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் தூதருக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் புனிதருக்கு மங்களம்,
மங்களம் மங்களம் புனிதருக்கு மங்களம்.
நீங்க எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்க எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். உங்களுக்கு நன்றி சொல்லி வில்லு பாட்டை நாங்க முடிக்கணும். உங்களுக்கு நன்றி சொல்லி வில்லு பாட்டை நாங்க முடிக்கணும். மங்களம் மங்களம் மங்களம்.